அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் பிறந்துவிட்டது. இந்த ஜூன் மாதத்தில் உங்கள் வீட்டில் Kalasam வைக்க நல்ல நாள், நல்ல காரியம் செய்ய நல்ல நாள், வீடு குடி போக நல்ல நாள். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்க நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம். மேலும் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மூணு ராசிக்காரர்களுக்கு பெரிய யோகம் வருது. அது எந்த ராசிக்காரங்க, என்னிலிருந்து வருது அப்படிங்கிற தகவலும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கு. வாங்க ஆடியோக்குள்ள போகலாம். அன்பு சொந்தங்களே, இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்பிய அருமையான சொந்தங்களுக்கு ஆசீர்வாதங்கள். உங்களுக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த ஜூன் மாதம் எங்களது அன்ன சேவா குழு மிக சிறப்பாக ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை செய்ய போகின்றோம். மனமிருந்தால், வாய்ப்பிருந்தால் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் எங்களது அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் உங்கள் வீட்டில் நிரந்தர Kalasam வைப்பதற்கு நல்ல நாட்கள் அல்லது ஏற்கனவே வைத்த கலசத்தை மாற்றுவதற்கு நல்ல நாட்களை சொல்லுகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். அன்பானவர்களே, இந்த விசுவாவசு வருடம் உங்க வீட்டில் எப்படி Kalasam வைக்கணுங்கிற ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த முறையை ஏற்கனவே நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். இது வரைக்கும் அந்த ஆடியோ நீங்க கேட்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன். இந்த வருடம் இப்படித்தான் நீங்க Kalasam வைக்க வேண்டும். Kalasam வைப்பதற்கு இந்த மாதம் நல்ல நாட்கள் ஜூன் ஐந்து, ஆறு, எட்டு, பத்து, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்களில் புதியதாக Kalasam வைப்பவர்கள் Kalasam வைத்துக் கொள்ளலாம். ஏற்கனவே வைத்த கலசத்தை மாற்ற நினைப்பவர்கள் இந்த நாளில் கலசத்தை மாற்றிக்கொள்ளலாம். இந்த ஜூன் மாதத்தில் வீடு குடி போக, வீடு மாற உகந்த நாட்கள் ஜூன் ஒன்று, ஐந்து, ஆறு, எட்டு, பத்து. இந்த ஐந்து நாட்கள் தான் இந்த ஜூன் மாசத்துல வீடு மாறத்துக்குன்னு உகந்த நாட்களா இருக்கு. தேவைப்படுவோர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தங்கம் வாங்க, வண்டி வாகனங்கள் வாங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க, கிரயம் செய்ய மற்றும் வேறு எந்த விதமான நல்ல காரியம் செய்வதாக இருந்தாலும் இந்த ஜூன் மாதத்துல ஐந்து, ஆறு, எட்டு, பத்து, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்களில் நல்ல காரியங்களை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு நான் தரும் இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அடுத்ததாக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும், நீங்க நினைச்ச காரியம் நடக்கணும், நீங்க செய்யற காரியத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும்னா நான் ஒரு மந்திரம் தரேன். அந்த மந்திரத்தை ஐயாயிரத்தி எட்டு முறை இந்த மாசம் முடியறதுக்குள்ள எப்படினாலும் சொல்லி முடிச்சிருங்க.
நிச்சயம் நல்லது நடக்கும். அது என்ன மந்திரம், எப்படி சொல்லணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு ஆன்மீக தகவல். எங்களது ஞானபீடம் இந்த மாதம் இரண்டு அற்புதமான ஆன்மீக நிகழ்வுகளை செய்ய போறோம். முதலாவதாக ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம் அன்று சண்முக சடாட்சர வகுப்பு என்ற ஒரு நாள் வாட்ஸ்அப் வகுப்பை நடத்தப் போகின்றோம். சண்முக சடாட்சர மந்திரங்கள் எத்துணை, அந்த மந்திரங்களை உங்க வாழ்க்கைக்கு நீங்க எப்படி பயன்படுத்தணுங்கிற அந்த சூட்சமத்தையும், வைகாசி விசாக நாள்ல எங்க முருகனுக்கு நாங்க சந்தன காப்பு செய்து வழிபாடு செய்த அந்த சந்தன பிரசாதத்தையும் உங்களுக்கு நாங்க தரப்போறோம் இந்த குழுவின் மூலமா. இந்த குழு ஒரு நாள் குழு, வாட்ஸ்அப் குழு. விவரம் தெரிஞ்சுக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி ஜூன் பத்தாம் தேதி திருமண தடை, புத்திரபாக்கிய தடை, கணவன் மனைவி சண்டை தீர, பிரிந்து போனவர்கள் சுமூகமா சேர ஸ்ரீ மன்மத மகா அதர்வண வேத யாகம் ஒன்று நடத்தி அவர்களுக்காக ஆண்களுக்கு வேஷ்டியும் திலகமும் பெண்களுக்கு சேலையும் திலகமும் பிரசாதமா தரப்போறோம். இந்த இரண்டு நிகழ்வுகள் இந்த மாதம் நாங்க செய்ய போறோம். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, விளக்கங்கள் வழங்குகின்றேன். இந்த மாதம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவா சண்முகா போற்றிவோம், ஓம் சரவணபவா சண்முகா போற்றிவோம் அப்படின்னு ஐயாயிரத்தி எட்டு முறை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மாசம் முழுவதும் வண்டி வாகனங்கள் போயிட்டு இருக்கும்போது சொல்லக்கூடாது. மற்றபடி அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து எங்கனாலும் சரி அமர்ந்து சொல்லலாம் அல்லது எழுதலாம். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நான் சொல்ற இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் வரப்போகுது. எதனால அப்படின்னா, ஜூன் ஏழாம் தேதி செவ்வாய் சூரியனின் சிம்ம ராசிக்குள்ள போறாரு. செவ்வாய் பகவான் சூரியனின் சிம்ம ராசிக்குள்ள போறாரு. ஏற்கனவே இந்த சிம்ம ராசியில கேது பயணித்துக் கொண்டிருக்கின்றார். எனவே செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து குஜ் கேது என்ற ஒரு யோகம் உருவாகுது. எந்த ராசிக்காரங்களுக்கு? மிதுனம், விருச்சகம், துலாம் ஆகிய இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ஜூன் ஏழாம் தேதிக்கு மேல குஜ் கேது யோகம் என்ற ஒரு யோகம் வருது. எனவே இந்த மூணு ராசிக்காரங்க இந்த சாதகமான நாளை நீங்க பயன்படுத்திக்கணும். பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு. அந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா வரும்போது நீங்க பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தாம விட்டுட்டீங்கன்னா யாரும் எதுவும் செய்ய முடியாது. நான் மட்டும் இல்லை, எத்துணை ஜோதிட வல்லுநர்கள் உங்களுக்கு ப யோகம் இருக்கு, நேரம் நல்லா இருக்குன்னு சொன்னாலுமே செயல் செஞ்சாதான் அந்த பலனை நீங்க அனுபவிக்க முடியும். எனவே இந்த மூணு ராசிக்காரங்க இந்த குஜ் கேது யோகத்தை சரியா பயன்படுத்திக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு இந்த யோகம் இன்னும் அதிகமா கிடைக்கிறதுக்கு, உங்க வாழ்க்கையில் இன்னும் நல்லது நடக்கிறதுக்கு, மிதுனம், விருச்சகம், துலாம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு நான் இன்னும் ஒரு பரிகாரம் ஒன்று சொல்றேன். அந்த பரிகாரத்தை செஞ்சிட்டீங்கன்னா நிச்சயம் உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். என்ன பரிகாரம் தெரியுமா? இந்த மாசத்துல ஞாயிற்றுக்கிழமையில உங்க வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் படம் அல்லது விநாயகர் பெருமான் சிலைக்கு முன்பாக நின்று நான் ஒரு மந்திரம் சொல்றேன். அந்த மந்திரத்தை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நூத்தி எட்டு முறை சொல்லணும். அது என்ன மந்திரம்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்க வீட்டில் மிதுனம், விருச்சகம், துலாம் ஆகிய மூணு ராசிக்காரங்க யார் இருந்தாலும் சரி, அவங்க பேரு, வயது, ராசி, நட்சத்திரம் டைப் பண்ணி கொடுங்க. நான் ஒரு விநாயகர் மந்திரம் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இது ஒரு ஆன்மீக சேவை தான். இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு மட்டும் மிதுனம், விருச்சகம், துலாம், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் படம் அல்லது விநாயகர் பெருமான் சிலைக்கு முன்பாக எந்த நேரத்தில் வேணா நூத்தி எட்டு முறை சொல்லி விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. நல்லதே நடக்கும். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.